Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பஞ்சு போல் உடனடி தோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தோசை செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. நம்ம வெள்ளை அவல் எடுத்தால் தான் கொஞ்சம் தோசை வந்து கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுலேயே பாதி இது உனக்கு நம்மளுக்கு வந்து சாஃப்டாக ஊறி வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுலையே அதே கப்பால் அவல் எடுத்த அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அவல் கூடவே இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே நல்லா ஊற விட்டுறலாம். பத்து நிமிஷத்துலேயே நமக்கு ரவையும் சரி அவலும் சரி நல்லா ஊறி வந்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, அவல் ரவை ரெண்டுமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட அரைக்கப்பளவு நல்லா கெட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிச்ச தயிரும் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள தயிராக இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ நான் ரெண்டு பேட்சாக மாவு அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரொம்ப இறுகின மாதிரி இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது வந்து நம்ம உடனேயே இது தோசை சுட்டுறலாம். இதுக்கு வந்து நம்ம சோடா போலாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்க அந்த புளிப்பே உங்களுக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது மாவு. இப்போ தோசை சுடுறதுக்கு முன்னாடி தோசைக்கான ஒரு சின்ன சைட் டிஷ் மட்டும் செஞ்சிடலாம்.
தோசைக்கு சைடிஷ்ஷாக முட்டை தொக்கு பண்ணிடலாங்க. இது சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கிய பூண்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு, சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக தான். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ அதில் ரெண்டு முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். அந்த கிரேவியோடையே நல்லா முட்டை வந்து நல்லா மேட்ச் ஆகணும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை சுட்டுடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது மூடி வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம திருப்பி போட்டு தான் எடுக்க போகிறோம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இது திருப்பி போடலாம், இல்லை அப்படியே கூட நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இன்னும் ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன்.
உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. நம்ம தயிர் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நான் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ அது வேகட்டும். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக தோசை ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் முட்டை தொக்கு செஞ்சுருக்கேன். இந்த முட்டை தொக்கும் உங்களுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த முட்டை தொக்கு வந்து உங்களுக்கு இட்லி தோசை மட்டும் இல்லைங்க, சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் தோசை அண்ட் முட்டை தொக்கு இது ரெண்டுமே செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான், உடனடியாக செஞ்சிடலாம். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.